விதி திரைப்படத்தில் ராஜா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் மோகன் அவர்கள். ராதா கதாபாத்திரத்தில் மோகனின் காதலியாக நடிகை பூர்ணிமா அவர்கள். அட்வொகேட் சகுந்தலா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சுஜாதா அம்மா அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கே பாலாஜி ஐயா அவர்கள். அட்வொகேட் டைகர் தயாநிதி கதாபாத்திரத்தில் மோகனின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். பட்டம்மா கதாபாத்திரத்தில் டைப் இன்ஸ்டிடியூட் ஓனராக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கோர்ட் குமாஸ்தா விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் பூர்ணிமாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். பூர்ணிமாவின் அம்மாவாக மறைந்த நடிகை வசந்தா அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் மோகனின் மனைவியாக நடிகை சத்யகலா அவர்கள். சுதா கதாபாத்திரத்தில் பூர்ணிமாவின் தங்கையாக நடிகை பபிதா அவர்கள். ஃபிலிம் டைரக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் கே பாக்யராஜ் ஐயா அவர்கள். பாக்யராஜின் அசிஸ்டண்டாக நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.